The chosen last supper என்ற வெப் சீரிஸில் ஜீசஸாக நடித்தவருக்கு கர்த்தர் செய்த அற்புதம். நடிகர் ஜொனாதான் ரோமி என்பவர்தான் த சோசன் லாஸ்ட் சப்பர் என்ற வெப் சீரிஸில் ஜீசஸாக நடித்தவர். இவர் தனது வாழ்நாளில் ஜீசஸ் தனக்கு செய்த அற்புதங்களை பற்றி அண்மையில் மனம் திறந்து கூறியிருந்தார். எனக்கு வேலை இல்ல, தங்குவதற்கு வீடு இல்ல, சாப்பிட சாப்பாடு இல்லாம மிகவும் கஷ்டப்பட்டேன். எதுவுமே இல்லாம அழுதுட்டு நடு ரோட்ல நின்னுட்டு இருந்தேன். அந்த வேளையில தான் இதுவரைக்கும் செய்யாத ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று யோசித்தேன். பக்கத்துல இருந்த ஒரு சர்ச்சுக்கு போய் இறைவனடியில் முழங்காலிட்டு, ஏசப்பா, என்னோட கெரியர் மொத்தத்தையும் உங்ககிட்ட ஒப்பு கொடுக்கிறேன், உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க அதை எனக்கு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன். என்னோட மனசுல இருந்த எல்லாத்தையும் கர்த்தரிடம் ஒப்புவித்த நிம்மதி அப்போது எனக்கு வந்தது. அதற்கு அடுத்த கொஞ்சம் நாட்களிலேயே சிலர் என்னை தேடி வந்து, நாங்க த சோசன் அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ் எடுக்கிறோம், அதுல ஜீசஸ் கிரைஸ்டோட ரோல்ல நீங்க நடிப்பீங்களான்னு கேட்டாங்க. அன்னையோட தான் என் வாழ்க்கையே மாறிச்சு, என் வாழ்க்கைக்கு புது அர்த்தம் கிடைச்சது என்று தன் வாழ்நாளில் கர்த்தர் தனக்கு செய்த அற்புதங்களை பற்றி கூறியிருந்தார். எந்த இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் நம்முடைய முழங்கால் ஜெபம் நம்மை உயர்த்தும். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.